கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறாரு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறாரு தனிநாடு வேண்டும் தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதாவிட வேண்டும் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார் இந்த அம்மா எழுந்து கேட்டதா மிஸ்டர் அண்ணாதுரை திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறோம் இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் நாடு எங்க இருக்குன்னு இருக்குது பேரவைத் தலைவர்களே எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார் திராவிட நாளை பத்தி பேசினார் வரலாறு சொன்னார் இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குது என்று நாடாவி அவர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும் நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால் கள்ள உறவில் பிறந்த துறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி தீபத்தேசி மூணாம் புறத்துல ஊர சொத்து ஒக்கால ஒழி நரேந்திர மோடி போடுமா தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் ராகுல் காந்தி கொண்டுமா

அவ பேர் விந்தியாவா இதோ யாரோ கமெண்ட்ல சொல்றாங்க அவ பேர் வந்து விந்தியாவா அவ சங்கமம் படத்துல நடிச்சா அது ஒரு நம்பர் ஐட்டம் ஆந்திரா பீஸ் அது பெங்களூர்ல போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத் ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாஜில தொழில் பண்ணி ஒசூர் ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்க ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்ன வந்து அவன் கற்பொழிச்சிட்டான ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்த உடனே போலீஸ் இந்த இந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் போயிட்டு கற்பளிஸ்டான ஒரு டெஸ்ட் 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 பண்ணுவாங்க அந்த பண்ண பண்ண எல்லாம் அதிர்ச்சி ஆயிட்டான் அதிர்ந்து போயிட்டான் அந்த கற்பழிப்புன்றது இங்க பண்ணவே தேவையில்லை இதுக்கு கருப்பே கிடையாது இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை இது நம்பர் ஒன் பிளாட்ஃபார்ம் ஆயிட்டு முதல்ல வெளியே கொண்டு போங்க தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல் நான் கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன் கொஞ்சம் இல்ல கும்பலை கொண்டு உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன் கருணாநிதியின் கொஞ்ச நஞ்சு அறிப்புகள் அடி கெத்தேடு கருணாநிதியை கேட்கிறேன் அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும்

உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க தப்பா அதை கூட கேட்க வேண்டிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கேட்டதா கூட முயற்சி பண்ணி இருந்திருக்கலாம் அதே விட்டுட்டு இப்ப கேட்கறீங்க இனிமே நீ முயற்சி பண்ணாதான் ஆக போறது இல்ல நான் பகிர்ந்த முயற்சி பண்ணாலும் நடக்க போறது ரெண்டு ஐட்டம் இருந்தா பாத்தீங்கன்னா திமுக அந்த சிஆர் சர்ச்சு ஒருத்தருப்பா பழைய அண்ணா கலாய்பூசி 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 வாடகை விட்டு தலைமிச்சே போச்சு அந்த அண்டா அந்த அண்டா தான் வந்து நிப்பா எங்க அம்மாவுக்கு இப்பதான் நான் தலைவாறுன பின்னல் மனம் கொண்ட போடுன்னு சொன்னாங்க இட்லி சாப்பிட்டாங்க சாம்பார் ஊத்தினேன் ஏண்டி சரசு பருப்பு மசீலன்னு கேட்டாங்க இது அம்மா பருப்பு மசீலம் சொன்ன சசிகலா சொல்லிப்பாற சசிகலா சொல்லம்மா சின்னம்மா சொன்னதுங்களா இல்லையா இப்ப போயி சசிகலான வேலைக்காய் வேலைக்காரிதான்னா பறண்டு பரண்டு நக்குனிங்கா உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவன் பாக்க எப்படி தரமாப்பா இன்னும் பாம்பேக்கு போய் ஆபரேஷன் மட்டும் தான் பண்ணல ஆமா அப்படியே தான் இருப்பான் உடனே நரேந்திர மோடி சொல்றான் ராகுல் காந்தி பப்பு அப்படின்னு என்னன்னு தெரியல இந்தியில இப்ப இந்த ஒரு மாசமா அவரு ஊரெல்லாம் சுத்தின உடனே இப்ப சப்புன்றாங்க